பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனாலும் விட்டு போன ஒன்னு ரெண்டு நான் சொல்லிடுறேன். சிவாஜி நடிக்கும்போது சிவாஜி மறந்துடுவாங்க, அந்த கேரக்டர் தான் பார்ப்பாங்க. சிவாஜியுடைய ஆரம்ப காலம் அந்த நாள், அதுல சிவாஜி வில்லன், ஒரு தேச துரோகியா வர்றாரு. அடுத்தது புதிய பறவை, ஒரு கொலைகாரனா வர்றாரு. அடுத்தது தீபம், ஒரு கள்ளக்கடத்தல்காரனா. ஒரு நடிகன் என்பவன் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியும்னு சொல்றதுக்கு இந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பொதுவா துணிய மாட்டாங்க. ஒரு நல்ல நடிகன் என்பவன் தான் கடைசி வரைக்கும் நல்லவனாவே நடிக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அதை உடைக்கிற அளவுக்கு சிவாஜி நடிச்ச இந்த ஆன்டி ஹீரோ, சமூகத்திற்கு விரோதமான ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சு ஜெயிச்சவர் சிவாஜி. அடுத்தது யாருமே, அதாவது எல்லா கேரக்டர் எல்லா நடிகரும் நடிப்பாங்க. ஆனா இந்த சோகமான கேரக்டர் இருக்கு பாருங்க, மத்த நடிகர்கள் எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க, அதுல ஜெயிக்க முடியுமா? லைட்டா தான் சோகம் வரணும். எம்ஜிஆர் படம் மட்டும் மற்ற படங்களா இருக்கட்டும், சோகங்கிறதே இருக்காது. ஆனா சிவாஜி படம்னால அது குடும்ப படம். பொதுவா ஆண் மகன் அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சிவாஜி தானும் அழுது வீரம் கொண்ட நெஞ்சுரம் கொண்ட ஒரு ஆண் மகனையும் அழ வைத்து தான் தேட்டர்ல இருந்து வெளியெடுப்பார். என்ன ஒரு அதிசயம்! நாம காசு கொடுத்து சினிமாவுக்கு போறோம், நாம எதுக்கு அழுகணும்? இல்ல இல்ல நான் அழவே மாட்டேன், நான் தைரியசாலிச்சே, இது நடிப்பு அப்படின்ட்டு உள்ள போனாலும் அவர் என்ன பண்றாரு, சேர்ல இருந்து நம்மளை எல்லாம் உள்ள இழுத்துறாரு. அந்த வெள்ளித்திரைக்குள்ள இழுத்து அந்த குடும்பத்துக்குள்ளேயே கொண்டு போய் சாத்து சாத்துன்னு சாத்தி நம்மளே அழ வச்சு வெளியே கொண்டு வர்றாரு. அதுதான் சோகமான நடிப்பு. சிவாஜினால குடும்ப படம் என்றாலே சோகம்தான் அதிகம். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலும் சோகத்திற்கு பங்கு உண்டு. அதே மாதிரி இந்த பாடலை பாடும்போது பாருங்க, சோக பாடல்னு இருக்கு. ஆனா அழுத மாதிரியே பாடுறது வந்து யாருமே இல்லைங்க. அது சிவாஜி படத்துல மட்டும்தான் வரும். தங்க பதக்கத்துல சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. யாருமே இவ்வளவு உருக்கமா பாட மாட்டாங்க, நடிக்க மாட்டாங்க. ஆனா சிவாஜி படத்துல அந்த காதல் படம் வசந்த மாளிகையில, குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் மறந்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்.
இரண்டு மனம் வேண்டும். அதாவது இந்த மாதிரி வரிகளை காதல் படத்துல நம்மளை அழ வைக்கிறார். வசந்தா மாளிகை ஒரு காதல் படம், அது குடும்ப சென்டிமெண்ட்ல அதிகமா இல்ல, ஆனா அதுல அவர் நடிச்சு நம்மளை அழ வைக்கிறார். ஒவ்வொரு படத்திலையுமே அந்த கேரக்டரா ஒரு மாதிரி மனசுல நின்னது பெரும்பாலும், நீங்க கவனிக்க வேண்டியது, பெரும்பாலும் சமூக படங்கள் தான். கௌரவம் படம் எடுத்துக்கங்க, அதுல பெரியப்பா அப்பா சிவாஜி வந்து தோக்கிற மாதிரி ஒரு நிலை. அப்போ அவரு பைப்பிங் ஸ்மோக் பண்றாருல, குடிப்பாரு. குடிச்சிட்டு செல்லம்மா ஒய்ஃபை கூட்டிட்டு செல்லம்மா இங்க வா அப்படின்னு கூட்டிட்டு போவார். கூட்டிட்டு போய் நிறைய டிராவ் இருக்கும். அந்த ஒரு எந்த டிராவ்னு பார்த்து ஒரு டிராவை திறந்து, இங்க பார், இந்த கட்டை பார், இந்த கேஸை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன எல்லாரும் ஒரு வக்கீலாவே மதிச்சாங்க. உடனே அடுத்த கட்டு எடுப்பார், அடிச்சு கீழே அடிப்பாரு. இதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் ஃபீஸ் கிடைச்சது. இன்னொரு கட்டு எடுத்தாரு, இதுல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா எனக்கு பொண்ணு கொடுத்தான். இன்னொரு கேஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம், இதுக்கு அப்புறம் தான் என்ன எல்லாரும் பேரிஸ்டர் ரஜினிகாந்த் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நடிப்பு அந்த இடத்துல பார்க்கணும். நம்ம சிவாஜி மறந்துடுவோம்னு நான் சொல்றேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சிவாஜி படம் ஞாபகமே வரும். அந்த கேரக்டரவே நம்ம மாறிடுவோம். அது இன்னொரு கையில குடிக்கிறதுக்கு இது பாட்டில் வச்சிருப்பாரு. நம்ம செல்லத்துக்கிட்ட போவாரு. செல்லத்துக்கு போயிட்டு, செல்லம் எங்க வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க தெரியுமா? தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழ்ந்தக்கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும் விடவா அப்படின்னு போவோம். அந்த நடிப்பு எல்லாமேங்க அந்த இடத்துல நம்மை மறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் படத்துடைய வெற்றி. அடுத்தது இந்த புனர்ஜென்மம்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. படம் பூரா குடிச்சிட்டு யாருமே நடிக்க தயங்குவாங்க. அவங்க அம்மா போட்ட அடி யாராவது பார்த்திருக்கீங்களா? மேடையில் இருக்கிறவங்க பார்த்திருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். புனர்ஜென்மத்துல அம்மா கிட்ட அடி அப்படி வாங்குவார். என்ன பாட்டு தெரியுமா அதுல? இனி துன்பமில்லை, இனி சோகமில்லை, வெறும் இன்ப நிலை வெகு தூரமில். குடிச்சிட்டு இனி துன்பமில்லை அப்படின்னு பாடுவார். அதே மாதிரிதான் வசந்த மாளிகையில பாடுறாரு. ஒவ்வொரு கேரக்டர்லையும் அதுவாகவே மாறி செய்கிறார். அடுத்தது பாசமலர். அந்த பாசமலர்ல சேலஞ்சு பண்ணி அழுகாம வெளியே வர்றேன்னு சொன்னவங்க நிறைய பேர், யாருமே இல்லை.
கடைசியில் தங்கச்சி கிட்ட பேசும்போது, அம்மா நம்ம நீ குழந்தையா இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகும்போது கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போனான் கை வீசு, மிட்டாய் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லவே நமக்கு கண் கலங்கிடும். அண்ணன் வளர்த்த உயிர் அவனுடனே சென்றதம்மா. கிளைமேக்ஸ்ல வரும்போது நிச்சயமா நாம் அழுத கண்ணோடு தான் வெளியே வருவோம். அதே மாதிரி தெய்வ மகன்ல பாருங்க, தெய்வ மகன்ல அவர் முகம் விகாரமான முகம். தனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி ஆசையா பார்க்க போறாரு ஆஸ்பத்திரிக்கு. அப்ப டாக்டர் சொல்றாரு, பிறந்த குழந்தையும் உன்னை போல் விகாரமாகத்தான் இருக்கிறதுன்னு சொன்ன உடனேயே, முதல்ல சொன்னாங்கல்ல, வசனமே இல்லாமல் நடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட சிவாஜி என்ன பண்றாரு, அப்படியே நின்னுட்டு அப்படியே அடிப்பார் காலை, கண்ணை மூடிட்டு ஐயோ. அந்த இடத்துல எல்லாருமே அப்ளாஸ் பண்ணுவாங்க, தனக்கு பிறந்த குழந்தையும் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்ப அவன் மறைஞ்சு வாழும்போது தன்னுடைய அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு போறான். அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க, அழகான முகம், பண்டரிபாய். அதை பார்த்துட்டு அப்படியே குடு குடு குடுன்னு படி ஏறுவான், திரும்ப குடு குடுன்னு இறங்குவான். கொஞ்ச நேரம் அன்னையை பார்த்த பின் என்ன வேண்டும் தெய்வமே, இன்று நான் பிள்ளை போலே மாற வேண்டும் தெய்வமே. அந்த அழகு தெய்வத்தின் மகனாகியவன் அப்படின்னு அந்த சீன் எல்லாமே, அது எல்லாமே மனசுக்குள்ள ஜனங்களுக்குள்ள சிவாஜியாவே பதிஞ்சதுனாலதான் திரும்ப திரும்ப சிவாஜி படம் ஒரு குடும்ப படம்னு சொல்றாங்க. அது கடவுள் படம் புராண படம்னு சொல்றதில்ல, சிவாஜி படம் என்பது ஒரு சமூக படம் அப்படின்னு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய வந்ததுனாலதான். அப்புறம் ஆண்டவன் கட்டளை, இந்த நவராத்திரியில 9 ரீல் வரும் பாருங்க, 9 கேரக்டர். அந்த ஒவ்வொன்றையும் பிரிச்சு அதுக்கு டைம் ஆயிடும். இந்த நீலவானம், ஏன்னா நீங்க அதிகமா பார்க்காத படத்தினுடைய வசனங்கள் சொல்றேன் பாருங்க. நீலவானங்கிற படத்துல மனைவி பற்றிய ஒரு ரகசியத்தை சிவாஜி மறைச்சு வச்சிருப்பாரு. மனைவி ஏதோ கேட்க வராங்க, ஏங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்கல்ல நீங்க, என்கிட்ட எனக்கு தெரிஞ்சிருச்சு. சிவாஜி நினைச்சுக்கிறாரு மனைவிக்கு புற்றுநோய்ங்கிற விஷயம் மனைவிக்கு தெரிஞ்சிருச்சு போல் இருக்குன்னு. நீங்க ஏன் என்கிட்ட மறைச்சிங்க? இல்ல அதை சொன்ன நீ தாங்க மாட்டேன்னு சொல்லி. இல்ல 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 நீங்க அதை சொல்லுங்கண்ணா. ஐயோ நான் எப்படி என் வாயால சொல்லுவேன் உனக்கு புற்றுநோயின்னு? புற்றுநோயா எனக்கா? நீங்க அதை எத்தனை மறைச்சீங்கன்னு. அப்பதான் சிவாஜி சொல்லுவாங்க அப்படின்ட்டு, ஐயோ தூக்கத்துல கூட உளறிடக்கூடாதுன்னு சொல்லி தூங்காமே இருந்தேனே எத்தனை நாளா, முழிச்சிருந்து சொல்ல வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிப்பான். அந்த கேரக்டர் பாருங்க. இது மாதிரி பல நிகழ்ச்சிகள், பல காட்சிகள் கொண்ட படங்கள் நிறைய உண்டு. ஆகவே மக்கள் மனதில் அதிகமாக குடியிருப்பது சமூக படங்கள் தான் என்று கூறி.